ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது ஜஸ்பிரித் bumrah அவர்கள் காயத்தினால் அவதியுற்று இருப்பதன் காரணத்தினால 2025ஆம் ஆண்டு IPL தொடரில் அவங்க விளையாடுவது சந்தேகமாகி இருக்குது. அது மட்டும் இல்லாது bumrah அவர்களுக்கும் ரோஹித் அவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் காரணத்தினால அவங்க தற்போது மும்பை அணிக்கு விளையாடுவதற்கு விருப்பம் இல்லை அப்படின்ற ஒரு மனநிலையோடு இருக்காங்களாம். இது தொடர்பான தகவல் தற்போது வெளியாகி பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதோடு இல்லாமல் இது பற்றி bumrah அவர்களிடம் கேள்வி கேட்டதற்கு அவங்க CSK அணியை தொடர்பு படுத்தி பேசியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இந்த ஒரு தகவல் CSK ரசிகர்களுக்கு பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே 5 போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர் நடைபெற்று முடிந்தது. இந்த தொடரை ஆஸ்திரேலியா 3-1 அப்படின்ற கணக்கில் கைப்பற்றியிருக்காங்க. இந்த தொடர் முழுக்க அபாரமான பந்து வீச்சை வெளிப்படுத்திய ஜஸ்பிரித் bumrah 32 விக்கெட்டுகளை வீழ்த்தினாங்க. அவருக்கு தான் தொடர்நாயகன் விருதும் கிடைச்சது. இருந்தாலும் இவருக்கு பக்கபலமாக மற்ற வீரர்கள் சிறப்பான பங்களிப்பை அளிக்காததன் காரணத்தினால இந்த தொடரில் இந்திய அணி வெல்ல முடியாமல் போனது அவருக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துச்சு. தொடர்நாயகன் விருதை வாங்கும்போது கூட இவங்க ரொம்பவே டிப்ரெஷனாக வந்து காணப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாது இவங்க தொடர்ந்து ஒவ்வொரு போட்டியிலுமே 40 முதல் 50 ஓவர்களை வீசி அவங்களுக்கு வேலைப்பளு ரொம்பவே அதிகமாகிடுச்சு. இதனால் ரெஸ்டே இல்லாமல் நீண்ட காலமாக விளையாடி கொண்டிருக்கக்கூடிய ஜஸ்பிரித் bumrah அவர்களுக்கு கடைசி போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டத்தில் முதுகில் அதிகமான வலி ஏற்பட்டு அவங்க தொடரில் பாதியில் இருந்தே வெளியேறிட்டாங்க. மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட அவங்களுக்கு ஸ்கேன் எடுக்கப்பட்டுச்சு. அதன் பிறகு இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்வதற்கு மட்டும் சில பந்துகளை எதிர்கொண்டு விட்டு மீண்டும் இரண்டாவது இன்னிங்ஸில் இவங்க பந்து வீசுவதற்கு வரவில்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதன் மூலமாக ஆஸ்திரேலிய அணி இந்த தொடரில் ஈஸியாக வெற்றி பெற்றுட்டாங்க. தற்போது இவங்களுடைய காயத்தினுடைய தன்மை குறித்த தகவல் வெளியாகியிருக்கு. காயத்தின் தன்மை அதிகமாக இருப்பதன் காரணத்தினால அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கும் அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. அதன் மூலமாக அதில் இருந்து அவங்க ரெக்கவர் ஆவதற்கு ஏப்ரல் மாதத்தை கடந்துவிடும். அதற்குள்ளே பார்த்தீங்கன்னா IPL 90% முடிந்துவிடும். அப்படி இருக்கும்போது இவங்க IPL தொடரில் விளையாடுவது தற்போது கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தொடரில் பாதியில் விளையாடும் போதே ரோஹித் சர்மாவுக்கும் bumrah அவர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்ட தகவல் வெளியாகிச்சு. காரணம், முதல் டெஸ்ட் போட்டியில் bumrah கேப்டனாக இருந்து தொடர சிறப்பாக வெற்றியோடு துவங்கி வச்சாங்க. அதன் பிறகு rohit sharma அவர்கள் தலைமை எடுத்த பிறகு இந்த தொடர் முழுக்க ஆஸ்திரேலியாவுடைய ஆதிக்கம் தான் இருந்துச்சு. இந்தியா தொடர்ந்து 3 போட்டிகளில் மிக மோசமான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாங்க. பல பேர் சொல்லியும் கூட தன்னுடைய கேப்டன் பொறுப்பை rohit sharma bumrah கிட்ட விட்டு கொடுக்கவே இல்லை. இதனால் இவங்க 2 பேருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு. இந்த நிலைமையில இதே கருத்து வேறுபாடோடு 2 பேரும் ஒரே அணியில் விளையாடுவது சரியாக இருக்காது அப்படின்ற ஒரு மனநிலையோடு bumrah அவர்கள் இருப்பதால் தகவல் வெளியாகி இருக்கு. இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போது bumrah அவர்களிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, IPL தொடரில் விளையாடுவதற்கு என்னால் முடிந்த வரைக்கும் நான் வந்து முயற்சி பண்ணுவேன், அதற்கு முன்பாக உடல் தகுதிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு பேசியிருக்காங்க. அதே போல் மும்பை அணி இல்லாமல் மற்றொரு அணி இந்த தொடரை வெல்ல வேண்டும் அப்படின்னா நீங்கள் வந்து யாரை விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்டதற்கு தல தோனி அவர்களுடைய கடைசி சீசனாக இது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் தோனி அவர்கள் இந்த கோப்பையை கைப்பற்றினாங்க அப்படின்னா அது அனைவருக்குமே சந்தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு bumrah அவர்கள் பேசியிருப்பது CSK ரசிகர்களுக்கு பெரிய ஒரு உற்சாகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.